ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா dear lottery Kerala lottery guessing போட்டுட்டு இருக்கோம். அதில் all board A B A C B C board box compulsory நம்மளுக்கு வெற்றி அடிக்கும். Any two or three show அந்த ஃபோர் ஷோவுமே நம்மளுக்கு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துரும் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டுக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா ஒரு மணி டிஎல் லாட்ரிக்கான ALL BOARD guessing கொடுத்துருந்தேன். அதுக்கு ரிசல்ட்டை பாருங்கள், அஞ்சு ஏழு ஆறு நம்மளுக்கு ஏழு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. நம்மளுக்கு ஏழு அஞ்சுன்னு வச்சுருக்கோம். ஆனால் அஞ்சு ஏழுன்னு வச்சுருந்தோன்னா நீங்கள் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்துருக்கோம். நம்மளுக்கு போர்டு மட்டும் மாறி இருக்கு நண்பா. அதாவது நம்ம ஏழு அஞ்சு வச்சுருக்கோம், ஆனால் அஞ்சு ஏழுன்னு நம்மளுக்கு கிடச்சிருக்கணும். நம்மளுக்கு ஒரு மிஸ் ஆகிடுச்சு. இருந்தாலுமே நம்மளுக்கு போர்டு வைஸில் கனெக்ட் ஆகுது நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. அதேமாதிரி போர்டுக்கான கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏ போர்டு பி போர்டில் அஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் ஏ போர்டில் வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருந்துருக்கோம். இருந்தாலுமே செஸ்ட்டில் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பாருங்கள் ரிசல்ட்டை பாருங்கள், ஏழு எட்டு ரெண்டு பாருங்கள் நண்பா. ஏழு எட்டு ரெண்டுக்கு ரெண்டு வந்து நம்மளுக்கு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. ஆனால் ரெண்டுமே நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். ரெண்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கு. ஏ போர்டை பொறுத்தளவுக்கு ரெண்டு வச்சுருக்கோம். ஆனால் நம்மளுக்கு பி போர்டில் சி போர்டில் எட்டு வச்சுருக்கோம் நண்பா. ஆனால் அது நம்மளுக்கு போர்டு மாறி இருக்குது. அப்படியே பிசின்னு உட்காந்துருந்துருக்கணும். ஆனால் நம்ம போர்டு மாறி வச்சுட்டோம் நண்பா. ஏ போர்டில் ரெண்டு வச்சுருந்தேன், ஆனால் அது சி போர்டில் உட்காந்துருக்கு நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு ஏழு மூணு பவரில் மாறிடுச்சு நண்பா. அந்த மூணுக்கு பதில் மூணு பவர் எட்டு எட்டு வச்சுருந்தோம்னா நீங்கள் ஃபுல் பாக்ஸு வெட்டி எடுத்துருக்கலாம். நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. இருந்தாலுமே ஒரு போர்டு மிஸ்ஸு நண்பா. ஒரு பா மூணு பாக்ஸு நம்மளுக்கு மிஸ் நண்பா. இங்கே பாருங்க, எட்டு ஏழுன்னு வச்சுருக்கேன், ரெண்டு வைக்கல. இங்கே எட் ரெண்டு எட்டுன்னு வச்சுருக்கேன், ஏழு வைக்கல நண்பா. ஆனால் மூணு போர்டு எனக்கு எடுத்திருக்கோம். நம்மளுக்கு மூணு பாக்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இல்லைன்னா நீங்கள் ஒரு ஒரு ஃபுல் பாக்ஸே வெட்டி எடுத்துருக்கலாம் கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு. இந்த வீக்கில் நம்மளுக்கு போன வீக்லையும் எடுக்கலை, இந்த வீக்கில் எடுக்கலான்ட்டு ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். பார்க்கலாம் நண்பா. ஆறு மணி அதனால் ஆல் போர்டு ரெண்டு சோலுமே ஆல் போர்டு நல்ல ஒரு மாசு வெட்டி கொடுத்துருச்சு நண்பா. ஆறு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பார்த்துங்க, அஞ்சு அஞ்சு நாலு. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மட்டும்தான் நண்பா உட்காந்துருக்கு. நாலு சி போர்டில் நல்ல ஒரு மாசு வெட்டி கொடுத்துருச்சு. நல்லா டேரெக்டாகவே உட்காந்துருச்சு நண்பா. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ வச்சுருக்கோம். ஆனால் பவரில் அஞ்சு போயிடுச்சு நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு அஞ்சு ஏழு வச்சுருக்கோம். பா அஞ்சு அஞ்சு நம்ம எடுத்திருக்கோம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ரெண்டு போர்டில் மட்டும் தான் எடுத்திருக்கோம். இருந்தாலும் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. போர்டில் நம்ம கொடுக்கல, ஆல் போர்டில் நம்மளுக்கு மிஸ்ஸு. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான ரிசல்ட்டுக்கான கெஸிங் பாருங்கள். ரிசல்ட்டை பாருங்கள், ஒன்று ஏழு அஞ்சு ஒன்று ஆறுக்கு பவர் ஒன்று ஒன்று பவரில் போச்சு நண்பா. அஞ்சு ஆனால் மாசு வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு. அஞ்சு ஒன்று வச்சுருக்கேன். நான் ஒன்று அஞ்சுன்னு வச்சுருந்தேன்னா இன்றைக்கி ஏ ஏசி நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு கனெக்ட் ஆகுது. இருந்தாலும் ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இது நம்மளுக்கு இப்போ தான் ரெண்டு நாளாக நம்மளுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்குது ஏபிஎஸ்சி பிசி. இருந்தாலுமே ஒரு ட்ரிக்கு எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நாளைக்கு இல்லை நாளைக்கு ட்ரிக்கில் கம்பல்சரி நம்மளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் நண்பா. போர்டுக்கான கெஸிங்க பார்த்தீங்கன்னா பாருங்க, பி போர்டில் ஒன்றும் ஏ போர்டில் ஏழும் வச்சுருக்கேன். அப்படியே அது மாறி மாறி வந்திருக்கணும். ஏ போர்டில் ஒன்றும் பி போர்டில் ஏழும் வச்சுருந்தேன்னா இங்கே ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கணும் நண்பா. பாக்கி எல்லாமே நம்மளுக்கு பவரில் தான் போச்சு. பவரில் தான் நண்பா நம்மளுக்கு பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பவரில் போச்சு. இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கலாம் நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு செஸ்ட்டில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது. நம்ம தொடர்ந்து முயற்சி எடுக்கிறோம், நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நல்ல ஒரு ட்ரிக்கு தான் எடுத்திருக்கேன், பார்க்கலாம் நண்பா. பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நல்ல ஒரு ட்ரிக்கு எடுத்திருக்கேன் நண்பா. ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான ALL BOARD guessing பாருங்கள். ஆல் போர்டு நாலு மூணு, ஏபிஏசிபிசி பாருங்கள் நாலு மூணு நாலு ஆறு ஒன்பது ஆறு மூணு ஆறு எட்டு நாலு ஒன்பது மூணு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு ஆறு, பி போர்டு நாலு எட்டு, சி போர்டு ரெண்டு அஞ்சு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் மூணு ஆறு அஞ்சு ஆறு எட்டு ஜீரோ மூணு ரெண்டு அஞ்சு ஆறு நாலு ஜீரோ மூணு ஒன்பது ஜீரோ ஆறு எட்டு மூணு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ஒரு மணிக்கு பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு நாளைக்கு நல்ல ஒரு ட்ரிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. இந்த ட்ரிக்கை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து இது புதுசாக ஒரு ட்ரிக்கு எடுத்திருக்கேன் நண்பா. இந்த ட்ரிக்கை நம்ம இந்த வீக்கு ஃபுல்லாகவே இந்த ட்ரிக்கு மட்டும் தான் நம்ம நம்ம கொடுப்போம். எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு போர்டு அல்லது ஏபிஎஸ்சிபிசி இல்லைனா ஆல் போர்டு இல்லைனா பாக்ஸ் கம்பல்சரியான நம்மளுக்கு ஒரு பிசிக்கான இல்லை ஏசிக்கான வெற்றினாச்சும் நம்மளுக்கு கம்பல்சரி கிடச்சிரும் நண்பா. அந்த அடிப்படையில் தான் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு ட்ரிக்கு தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்புல இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு நாலு, ஏபிஏசிபிசி பாருங்கள் நாலு ரெண்டு அஞ்சு நாலு மூணு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஆறு நாலு ஏழு நாலு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு நாலு ஜீரோ, பி போர்டு ரெண்டு ஏழு, சி போர்டு அஞ்சு ஆறு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நாலு ரெண்டு அஞ்சு ஜீரோ ஏழு ஆறு நாலு ஏழு ஒன்று ஜீரோ ரெண்டு அஞ்சு நாலு ஆறு ஜீரோ ஜீரோ அஞ்சு நாலு. நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் நண்பா எடுத்திருக்கேன். எட்டு மணிக்கு நம்மளுக்கு ஏன்னா மெத்தட்லாம் வந்து நம்ம மாற்றி மாற்றி போட்டதுனால இப்போ ஒரு புதுசாக ஒரு மெத்தடு எடுத்திருக்கேன். அந்த மெத்தடில் வந்து நம்மளுக்கு எட்டு மணிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே உட்காருது. நம்ம வீடியோ பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு நம்மளுக்கு கம்பல்சரி நல்ல ஒரு ட்ரிக்கு கிடச்சிக்கிட்டே இருந்துச்சு நண்பா. நம்ம எட்டு மணி ஒரு மணிக்கு நம்மளுக்கு மிஸ் ஆனாலும் எட்டு மணிக்கும் ஆறு மணிக்கும் நம்மளுக்கு மிஸ்ஸே ஆகாது. அதே மாதிரி கேரளா லாட்டரிக்கும் நம்மளுக்கு மிஸ்ஸே ஆகாது. இப்போ தான் ஒரு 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 வாரமாக நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருந்தது. மறுபடியும் அந்த ட்ரிக்கை நான் கண்டுபிடிச்சிட்டேன் நண்பா. ட்ரிக்கை கண்டுபிடிச்சி நல்லா ஒரு ட்ரிக்கு தான் நம்ம எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன். இந்த இந்த ட்ரிக்கு வந்து உங்கள் இந்த கெஸ்ஸிங் உங்கள் உங்கள் நம் உங்கள் கெஸ்ஸிங் நம்பரும் என் கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் ஆனால் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. ஏன்னா இதெல்லாம் இதெல்லாம் வந்து இந்த ட்ரிக்கு வந்து நம்ம புதுசு புதுசாக எடுக்கிறதுனால பேட்டர்னை அடிக்கடி நம்மளுக்கு மாற்றுறதுனால நம்ம ட்ரிக்கு புதுசாக எடுக்கிறதா இருக்குது. நம்ம ஒரு நாள் மிஸ் ஆனால் அடுத்த நாள் அதே ட்ரிக்கு நம்மளுக்கு அதே மெத்தடில் நம்ம போட்டோம்னா கிடைக்கிது. இருந்தாலுமே நம்ம அடுத்த நாளே நம்ம நம்ம ஃபாலோவர்ஸருக்கு வந்து ஃபுல் வின்னிங் கொடுக்குற மாதிரி நம்ம கொடுக்கணுங்கிறதுனால நம்ம மிஸ் பண்ணிடுறோம். இருந்தாலுமே நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. மூணு மணி கேரளா லாட்டரிக்கான ALL BOARD guessing பாருங்கள். ஏழு நாலு ABACBC பாருங்கள். நாலு ஏழு ஒன்பது ஏழு ஆறு ரெண்டு நாலு ரெண்டு ஜீரோ நாலு ரெண்டு ஏழு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு ஆறு, பி போர்டு எட்டு அஞ்சு, சி போர்டு ஒன்பது ஒன்று நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். மூணு ஆறு ரெண்டு ஆறு ஜீரோ ரெண்டு, மூணு எட்டு ரெண்டு ஆறு ஜீரோ எட்டு, ரெண்டு எட்டு ஆறு அஞ்சு ஒன்பது நாலு. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம். நான் ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. நம்ம ட்ரிக்கில் வர வீடியோ அனைத்துமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் நண்பா இருக்கும். நம்ம போடுற வீடியோ அனைத்துமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு மெத்தடு தெரிலனாலும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு மெத்தடு நான் சொல்லித்தரேன் நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஏழு ஒன்று, ABACBC பாருங்கள். ஏழு ஒன்று ரெண்டு ஆறு ரெண்டு ஜீரோ நாலு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஏழு அஞ்சு. பா போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஏழு நாலு, பி போர்டு அஞ்சு ஒன்பது, சி போர்டு மூணு ஒன்று நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏழு மூணு ஒன்று ஏழு அஞ்சு ரெண்டு நாலு எட்டு ரெண்டு நாலு மூணு ஒன்பது ஏழு அஞ்சு மூணு நாலு ஒன்பது ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. இன்னும் நம்ம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தொடர்ந்து நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்க நண்பா. நம்ம மிகப்பெரிய வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா.